யோனா நான்காம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம். நினிவேக்காக நான் பரிதபியாமல் இருப்பேனோ? கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, வாழ்க்கையில் சில எதிர்பாராத தடைகள், தோல்விகள் வரும்போது நாம் என்ன தவறு செய்தோம் என்று எண்ணி பார்ப்போம். தேவன் நம்மில் கோபமாக இருக்கிறாரா என்றும் சிந்திப்போம். ஆனால் அப்படி சிந்தித்து பார்க்கும்போது தவறாக தோன்றும்படியான காரியங்கள் எதுவும் செய்யவில்லை என்று நாமாக முடிவெடுப்போம். ஆனால் அதே சமயம் சிலரிடம் அன்பாயிராமல், சிலர் செய்த தவறுகளை மன்னியாமல் போனது போன்ற காரியங்களை அநேக முறை தேவன் நமக்கு உணர்த்தியும் அதை தவறாக எடுத்துக்கொள்வதில்லை. இங்கு யோனாவும் அதே தவறை தான் செய்கிறார். தேவன் நினிவே மக்களுக்கு தம்முடைய அன்பை வெளிப்படுத்த விரும்பினார். அவர்களுக்கு தண்டனையை கொடுப்பதற்கு பதிலாக எச்சரிக்கை கொடுத்து தண்டனையிலிருந்து தப்பித்துக் கொள்ளும் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்க விரும்பினார். ஆனால் அது யோனாவுக்கோ அவர்கள் செய்த கொடிய பாவங்களும் அக்கிரமமான செயல்கள் மாத்திரமே அவருடைய நினைவில் இருந்தது. எனவே யோனா அந்த ஜனங்கள் தேவனிடத்தில் அன்பையும் இரக்கத்தையும் கிருபையையும் பெறுவதை விரும்பவில்லை. அவர்களுக்கு தண்டனை கிடைக்க வேண்டும் என்பதே அவருடைய வாஞ்சையாக இருந்தது. எனவேதான் அவர் தேவ சித்தத்தை மீறினார். அதற்கான எதிர் விளைவுகளையும் அனுபவித்தார். ஆம், சில நேரங்களில் இப்படிப்பட்டதான காரியங்களாலும் நமக்கு பிரச்சனைகளும் போராட்டங்களும் வரும் என்பதை புரிந்து வாழ வேண்டும். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.